Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஆசத்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், ரூத்து 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். கர்த்தர் 6 மாதத்தை கடந்த 7வது மாதத்தில் நம்மளை கூட்டி சேர்த்திருக்கிற ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் இந்த மாதத்தில் நம்ம பயந்திருக்கிற காரியங்களை எடுத்து போட்டு கர்த்தர் நம்ம வேண்டிய நன்மைகளை கர்த்தர் நமக்கு செய்வார். என்னென்ன காரியத்தோடு இந்த மாதத்தில் ஆண்டவரே, இந்த மாதமாவது எனக்கு ஒரு நன்மை நடக்காதான், ஒரு விடுதலை கிடைக்காதான் என்று சொல்லி, ஒரு சுகம் கிடைக்காதா என்று சொல்லி கடந்து வந்திருக்கிற நம்மளை பார்த்து இயேசு சொல்லுகிறார், உனக்கு வேண்டிய நன்மைகளை செய்வேன். கர்த்தர் நமக்கு, நம்ம குடும்பங்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரே, இந்த 7வது மாதம் ஆண்டவரே எங்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்ய போகிற உம்முடைய கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம். சோத்தரிக்கிற ஆண்டவரே தேவரே, இந்த மாசத்தில் ஆண்டவரே நாங்கள் தடைப்பட்டு போன நன்மைகளை ஆசீர்வாதங்களை இந்த மாசத்தில் நாங்கள் சுதந்திரிக்க பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. எங்கள் வீடுகளில், குடும்பங்கள், எங்கள் பிள்ளையுடைய எதிர்காலங்கள் ஆவியானவரே வேண்டிய நன்மைகளை தந்து சொல்லப்பா. தேவன் எங்களுக்கு இந்த நன்மைகளை அற்புதங்களை செய்தார். நம்மை துதிக்கத்தக்கதான நேசிக்கத்தக்கதான பரலோகத்தின் அற்புதங்கள் ஆசீர்வாதங்களை கிருபைகளை நீங்கள் காணிச்செங்க பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.